அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்று இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அதுவும் ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு பரிகாரங்களை செய்ய, நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த உணவளிக்கும் திட்டத்தை சித்ரா பௌர்ணமி முதல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தேன். எப்படி செஞ்சேன் அப்படின்னா, உங்கள் வீட்டு குழந்தைகளுடைய பிறந்தநாள், திருமண நாள் இதெல்லாம் வரும்போது நீங்கள் ஒரு சிறு தொகையை எனக்கு அனுப்பிட்டு இருந்தீங்க. அதன் மூலமாக செஞ்சுட்டு இருந்தேன். சித்ரா பௌர்ணமி முதல் தினம்தோறுமே நான் செய்துட்ருக்கிறேங்க. இதில் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைங்க. இல்லைங்க, எங்கள் பாப்பாவுடைய பிறந்தநாள், என் குழந்தையோட பிறந்தநாள், அதுக்கு மட்டும் நான் வந்து உணவளிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக உங்கள் குழந்தைகளின் பெயரை சொல்லி வாழ்த்தியே வந்து உணவளிக்கப்படும். அந்த வீடியோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பியும் வைக்கப்படும். இதை பற்றி மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இந்த நாள் திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாளுங்க. திங்கட்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல மன வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராது. அது மாதிரி திங்கட்கிழமையில் நீங்கள் அரிசியை தானம் செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு குறைவே இருக்காது. ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். திங்கட்கிழமை இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிச்சு பாருங்களேன், வாழ்க்கையில் கண்டிப்பாக பல மாற்றங்கள் உண்டாகும். இந்த நாளில் இரவு எட்டு டு ஒன்பது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. படுக்கையில் அமர்ந்து கூட சொல்லலாம், தவறே கிடையாது. ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வேணும், அவ்வளோதான். அந்த தண்ணீரை பார்த்துக்கிட்டே ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரில் மூன்று முழுங்கு மட்டும் குடிக்கணும். மூன்று முழுங்கு மட்டும் அண்ணாக்க வச்சு மூன்று முழுங்கு குடிச்சிட்டு மீதி தண்ணீரை கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் தெய்வ சக்தியும் உங்களுக்குள்ளே அதிகரிக்கும். தெய்வ வழிபாட்டை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன நம்ப வேண்டாம், உங்களை நம்ப வேண்டாம், தெய்வத்தை முழுமையாக நம்புங்க. தெய்வ வழிபாடு செய்யும்போது நீங்கள் தெய்வத்தை நம்பினீங்கன்னா தான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதை வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.